உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, குடும்ப சமத்துவம். ஆண் பெரியவனா பெண் பெரியவனா? இது அர்த்தமற்ற விவாதம். ஆணென்றும் இல்லை, பெண்ணென்றும் இல்லை. கிறிஸ்து இயேசுவுக்குள் நீங்கள் அனைவரும் ஒருவரே. கலாத்தியர் 3:26 எனும் வார்த்தைகள் உண்மையானால் இன்றைய சமுதாயத்தின் பாகுபாடுகள் எல்லாம் வழக்கில் கொண்டு வரப்பட வேண்டிய மோசமான குற்றங்களாகின்றன. மானிடரை கடவுளாகிய உம்மை விட சற்றே சிறியவர் ஆக்கி உள்ளீர். உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர். திருப்பாடல் 8:5-6. அன்பு தன்னை வெளிப்படுத்தும் பண்புடையது. இறையன்பு தனக்கே உரிய முறையில் முழுமையாக தன்னை வெளிப்படுத்தும் தன்மையது. தன்னையே அள்ளி தருவதில் தனக்கு நிகரான தன் சாயல் கொண்ட பிற வடிவங்களை, உருவங்களை, சக்திகளை படைப்பதில் இறையன்பு நிறைவு காண்கிறது. தம்மை பல்வேறு பொருட்களில், உயிர்களில் வெளிப்படுத்திய இறைவன் அவற்றிற்கெல்லாம் மணி மகுடமாக மானிடர் மூலம் தம்மை வெளிப்படுத்துகிறார். ஆணையும் பெண்ணையும் அவரது சாயலாக படைக்கிறார். சம துணையாக உருவாக்குகிறார். கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். தொடக்க நூல் 1:27. மனித தன்மை, செயல்பாடு, சிந்தனை அனைத்திலும் வேறுபாடற்ற உயிர் பொருளாகத்தான் உருவாக்குகிறார். ஆனால் அன்றிலிருந்து இன்று வரை இந்த ஊரும் உலகமும் ஆணாதிக்க சமுதாயமாகத்தான் இருக்கிறது. ஆணுக்கு ஒரு நீதி என்பது கடவுளிடம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இங்கு ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி என்பது தான் அப்பட்டமான உண்மையாக இருக்கிறது. பல குடும்பங்களில் இன்று அமைதி குலைந்து போனதற்கு காரணம் யார் பெரியவர் என்ற பல பரீட்சை. இது அக்னி பரீட்சை.
கணவன் தான் ஆண் என்னும் அகந்தையில் மனைவியுடன் எதிர்பார்ப்பது, தனது கருத்துக்களை திணிப்பது, பெண் தான் பிள்ளைகளை பெற்றவள், குடும்பத்திற்காக இரவு பகலாக உழைப்பவள் என்ற உரிமையில் தனது விருப்பப்படியே அனைத்தும் நிகழ வேண்டும் என அடம்பிடிப்பது, இந்த பல புரட்சியில் வெற்றி யாருக்கு கிடைத்தாலும் அங்கே தோற்று போவது சமத்துவம்தான். ஆம், இருவரும் மனம் ஒத்து இணைந்து நின்று இல்லறம் என்னும் நல்லறத்தை அன்பு உறவில் கட்டி எழுப்பத்தானே அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்குத்தானே தனது உடன் உழைப்பாளர்களாக, படைப்பு தொழிலை தொடர்ந்து ஆற்றும் தலைவர்களாக இறைவன் இருவரையும் அழைத்துள்ளார். இதை மறக்கும் பொழுதெல்லாம், ஆண் பெண்ணை தனது அடிமையாக மாற்ற நினைக்கும் பொழுதெல்லாம் அங்கே இறைவனின் திட்டத்தை கீழே போட்டு மிதிக்கிறான் மனிதன். பெண் தனது இயல்பை பயன்படுத்தி ஆணை கைவசமாக்கி தன் விருப்பப்படியெல்லாம் ஆட்டி வைக்க நினைக்கும் போது அவள் தன் கற்பை விலை பேசி மற்றொரு இறை விருப்பத்தை மண்ணோடு மண்ணாக்கி புதைக்கிறாள். எனவே வேண்டப்படாத வரட்டு கௌரவங்களை விடுத்து ஆண் என்பதால் பெரியவன் என்றோ பெண் என்பதால் தாழ்ந்தவள் என்றோ எண்ணாது ஆதாம் ஏவாளை ஒத்த துணையாக உருவாக்கியது போல எல்லா நிலைகளிலும் இணைந்து நின்று பணியாற்ற முன் வரும்போது சமத்துவம் தழைக்கும், சமுதாய குடும்ப வாழ்வு சிறக்கும். படைக்கும் திறமை ஆண் பெண்ணிடம் இரு பகுதியாக பிரிக்கப்பட்டு இரண்டும் ஒன்றாவதிலேயே குழந்தை பேறு ஏற்படுவது நாம் அறிந்ததே. எனவே கன்னிமை இறைவனின் திட்டத்திற்கு மாறானதோ என்ற கேள்வி எழலாம். ஆனால் மானிடருக்கு அளிக்கப்பட்ட ஆற்றல்களும் கடமைகளும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள சொந்த உரிமை மூலமாக நிறைவேற்றப்படுகின்றன. எனவே பலுகி பெருகுங்கள் என்னும் கட்டளை மானுடர் அனைவருக்கும் பொதுவானதாக இருந்தாலும் விதி விலக்குக்கு இடம் உண்டு. இயேசு பெருமான் கூறியுள்ளவாறு மத்தேயு 19:7-12, மானிடரின் வன்முறையாலோ இயற்கை குறைவினாலோ இந்த படைப்பு சக்தியை பயன்படுத்த முடியாமல் போகலாம். அப்படி எந்தவித குறையும் இல்லாதிருந்தும் இறை அருளுக்காக கடவுளின் ஆசி பெற்று முழு விருப்பத்தோடு தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளும் உரிமையும் இதனுள் அடங்கி இருக்கிறது. படைக்கின்ற பொறுப்பையும் ஆள்கின்ற பொறுப்பையும் கடவுள் மானிடருக்கு தந்துள்ளார். இரண்டும் இணை பெரியா கடமைகளாகவும் உரிமைகளாகவும் அமைந்திருக்கின்றன. மனிதன் கடவுளோடு இணைந்திருக்கின்ற வரை அனைத்து இயற்கையும் அவனுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. ஆனால் அவன் இறைவனின் திட்டத்திற்கு மாறாக செயல்பட்டபோது இயற்கையை அவனுக்கு பாதகமாக மாறியது. தொடக்க நூல் 3:17-19. சிறப்பு சிந்தனை. மானிடர் ஆண் பெண் இருபாலாரும் இறைவனின் திருவுளத்திற்கு ஏற்ப வாழுமாறு படைக்கப்பட்டுள்ளனர். இறைவனின் சாயலாக மட்டுமன்றி இறைவனின் கைவினை பொருட்களாகவும் படைக்கப்பட்ட நிலையில் அவர்கள் இறைவனது ஆணைக்கு கட்டுப்பட்டவர்கள். ஆண் பெண் பாம்பின் சொல்லையும், ஆனால் பெண் பாம்பின் சொல்லையும் ஆண் பெண்ணின் செயலையும் பின்பற்றி இறைவனின் திட்டத்தை முறியடித்து துன்பத்திற்கும் சாவுக்கும் தங்களையும் மானிட இனத்தையும் உள்ளாக்கிவிட்டான். 4 பேரின் சொல்லை விட நல்ல இறைவனின் வாக்கை நாம் முதன் முதலில் கேட்க வேண்டும். இறைவனின் வாக்கை கேட்டு அதன்படி நடப்பவரே பேறு பெற்றவர்.